வணக்கம், நான் தேவா.
ஈர்ப்பு விதியில் நான் ஆசைப்பட்ட விஷயம் எண்பது சதவீதம் கிடைப்பது போன்று வந்த பிறகு ஏதாவது தடங்கள் வந்து கைக்கு கிடைக்கவில்லை. என்ன காரணமாக இருக்கும் சார்? எங்கு தவறு செய்கிறேன் என்று தெரியவில்லை. ரொம்ப முக்கியமான கேள்வின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நாம் ஒரு சரியான ஒரு சில பயிற்சிகளை செஞ்சு சில கவனம் கொடுத்து நாம் சரியான ஒரு அலைவரிசையை உருவாக்குனதுக்கப்புறம் பிரபஞ்சம் நமக்காக அதை உருவாக்கவும் ஆரம்பிச்சிடும். பல சயின்ஸை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம், பல நிகழ்வுகள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் கை கெட்டும்போது அது நழுவி போகிறது அப்படிங்கிறது ஏன் அப்படின்னா, உருவாக ஆரம்பித்த உடனே நாம் அந்த உருவாக்கின அலைவரிசையை விட்டுட்டு கீழே இறங்கி வந்துடுறோம். மறுபடியும் டவுன் டைம். இப்போது நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பத்து லட்ச ரூபாயை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கீங்க அப்படின்னா, பத்து லட்ச ரூபாயை நீங்கள் இருக்கிற மாதிரி உணர்ந்து விஷுவல் பண்ணி இல்லை அஃபர்மேஷன் சொல்லி ஏதோ ஒரு வகையில் நீங்கள் அந்த அலைவரிசையில் இருப்பீங்க. பத்து லட்ச ரூபாய் இருக்கிற ஒரு மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் இதை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அமைதியாக இருக்கும்போது உங்களை நோக்கி சில விஷயங்கள் நகர ஆரம்பிக்கும், சில புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும், நிறைய விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும், ஒரு எக்ஸைட்மெண்ட் வரும், நாம் நம்ம இலக்கை நோக்கி போயிட்டுருக்கோன்ற ஒரு ஃபீல் வரும். ஆனால் இது எல்லாமே கிட்ட நெருங்க நெருங்க உங்களை அறியாமல் ஒரு பயம் வரும். இது கரெக்டாக நடந்துடணுமே, நடக்கணுமே அப்படிங்கிற ஒரு பயம் வரும். இந்த பயம் வந்து சந்தேகத்தை உருவாக்கும். அப்போ நீங்கள் மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து எப்படியாவது நடக்க வச்சிடணும்னு தேவையில்லாமல் பயிற்சி பண்ணி மறுபடியும் அதை புஷ் பண்ண முயற்சி பண்ணுவோம். அப்படி புஷ் பண்ண முயற்சி பண்ணால் அது இன்னும் தூரமாக போயிடும். நீங்கள் சும்மா இருந்தாலே அது நடந்திருக்கும். ஆனால் நாம் நடக்க வைக்கணும்னு செய்கிற சில விஷயங்கள் அதை நடக்காமல் பண்ணிடுது. இதுதான் நிறைய நேரங்களில் லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து வேலை செய்யாமல் போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். அதனால் இதில் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, பத்து லட்ச ரூபா அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கிற ஒரு மனநிலைமையை நீங்கள் உருவாக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை. பிரபஞ்சம் அதுக்கப்புறம் என்ன மாதிரி செயல்கள் செஞ்சாலும் சரி, என்ன மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்குனாலும், எந்தெந்த இடத்துல உங்களை கூட்டிகிட்டு போய் நிறுத்தினாலும் எதையுமே அலட்டிக்காமல் சும்மா வேடிக்கை பார்த்துட்டே நீங்கள் மூவ்மெண்ட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு நாள் உங்கள் அந்த கை உங்கள் கையில் அந்த பத்து லட்சம் இருக்கும். அந்த பத்து லட்சம் கைக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த பத்து லட்சங்கிறது சர்வ சாதாரணம்தான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாம் அமைதியாக ட்ராவல் பண்ணோன்னா ரொம்ப எளிமையாக நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். நம்மளோட வேலை உணர்ந்ததோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் உள்ளுணர்வுக்கு வருகிற ஒரு அவசியமான செயல்களை செஞ்சால் போதுமானது. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுமே இல்லை.
அதுக்கப்புறம் நம்ம போய் ஏதாவது ஒன்று வேகமாக நடக்கணும்னு புஷ் பண்ண ஆரம்பித்தோம், அதுக்குன்னு ஒரு பயிற்சி பண்ண ஆரம்பித்தோம்னா அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது பெரிய பிரச்சனை. அங்கே தான் வந்து நம்ம நம்மளோட விளைவுகளே நடக்காமல் போகிறதுக்கு அது முக்கியமான காரணம். நன்றி.